WWE championship, heavyweight சாம்பியன்ஷிப்பை பற்றி தெரியும். ஆனால் ஒரே நேரத்தில் WWE champion ரெண்டு பேர் இருந்திருக்காங்கன்னா அது சீனா அண்ட் பங்கு தான். இது நிறைய பேர் நிறைய கதை சொல்கிறாங்க. நிஜ கதையை நான் சொல்கிறேன். மணி இன் த பேங்கில் ஜான்சனாவை சேலஞ்சு பண்ண சிஎம் பாங் பைல் பாம் ஸ்பீச்செல்லாம் பேசியிருப்பார். இதை எடுத்து வின்ஸ் மெக்மேனே நின்றுப்பார். நான் பாரு ஜானு, நீ சம்மர் ஸ்லாமில் சிஎம் பாங் எதிர்த்து வீழ்த்தலை, நீ இந்த ரெஸ்லிங் கம்பெனி விட்டு போக வேண்டியதான் அளவுக்கு பயம்படுத்தி வச்சிருப்பார். ஸோ மணி இந்த பேங்கில் அந்த மேட்சும் நடக்குது. அந்த மேட்சில் ஜான்சனா வந்து தோற்று போயிட்டார். சிஎம் பாங் WWE champion ஆயிட்டார். அவருடைய சொந்த மண்ணான சிக்காகோவில் சாம்பியன் ஆகிட்டு ஆல்ரெடி சொன்னார், நான் சாம்பியன் ஆகிட்டு டபிள்யூபிள்யூல வரமாட்டேன், நான் டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணல, நான் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போயிடுவேன்னு. இப்போது வின்ஸ் மெக்மேனுடைய முடிவு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சிஎம் பாங்கோ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணலை, டபிள்யூபிள்யூடைய மெயின் சாம்பியன்ஷிப்பையே தூக்கிட்டு போயிட்டாரு. சரி, இதுக்கெல்லாம் ஒரே வழி இன்னொரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு WWE championship மாதிரியே அதே டைட்டில் இன்னொரு டைட்டிலாக கொண்டு வந்தார். அதுக்கு பேரும் WWE championship தான். சிஎம் பாங் போனதுனால இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா WWE வந்து வெக்கெட் WWE championship அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாம்பியன்ஷிப்பில் ஜான்சனா இருக்கக்கூடாதான். ஏன்னா ஜான்சனா வந்து கஷ்டப்பட்டு சிஎம் பாங்கை வீழ்த்துவான், WWE தப்பாக பேசினவனை வீழ்த்துவான் அப்படின்னு பார்த்தா அப்படி வீழ்த்த சொல்லலை, அவர் தோற்று போயிட்டார். ஸோ ஜான்சனாக்கு செகண்டரி சான்ஸ் கொடுக்க விரும்பலை. இந்த ஃபைனலில் யாரெல்லாம் இருந்தான்னா மிஸ்ஸும் ரேமஸ் ஸ்டுடியோவும் இருந்தார். இந்த ஃபைனலில் ரேமஸ் ஸ்டுடியோ வந்து வின் பண்ணி நியூ WWE champion ஆனார். உண்மையிலேயே அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ரேமஸ் ஸ்டுடியோ WWE champion ஆனதுக்கப்புறமா நம்ம சீனா அப்போ வராரு. அப்போ தானே மோதக்கூடாதுன்னு சொன்னார், இப்போ மோதுவேன். அதாவது ஏன் அப்பன் ஜான்சனாவை நிறைய பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு முதல் காரணங்கள் நிறைய இருந்தாலும் இதுதான் ஒன்று. யார் சாம்பியனாலும் போய் சாம்பியன்ஷிப்பை பிடிங்கிறாருங்க. அந்த மாதிரி தான் ரேமஸ் ஸ்டுடியோ அன்னைக்கு தான் சாம்பியன், அன்னைக்கே ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ரேமஸ் ஸ்டுடியோ வின் பண்ணி அந்த டைட்டில் அப்போ தான் செலிப்ரேட் பண்ணார், மெயின் ஈவெண்ட்டில் டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஜான்சனா மீண்டும் WWE champion ஆகிறார். இப்படி தான் ஜான்சனா அடிக்கடி WWE champion ஆனாருங்க. மணி இந்த பேங்கில் தோத்தாரு, அடுத்த ரெண்டே வாரத்தில் WWE champion. என்னத்த சொல்ல, அடுத்த மூணே வாரத்தில் சம்மர் ஸ்லாம் வேறு இருக்குது. ஸோ இப்போ WWE champion ஆகிட்டாரு ஜான்சினா. அந்த மூமெண்ட்டை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ அப்போ யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் புது தீம் மியூசிக்கில் சிஎம் பாங் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. தலைவன் என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா கையில் WWE சாம்பியன்ஷிப்போட தான் வராரு. ஆக்சுவலி இப்போ WWE உருவாக்கிய சாம்பியன்ஷிப் தான் இந்த WWE championship. ஆனால் ஜான்சனான தெரிந்து பிடுங்கின சாம்பியன்ஷிப் அந்த சாம்பியன்ஷிப். இப்படி தான் ரெண்டு சாம்பியன்ஷிப் வந்தது. சிஎம் பாங் வரமாட்டார், இந்த WWE சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரமாட்டாருன்னு நினச்ச WWE, actually இதெல்லாம் ஸ்டோரி தான். ஸோ அதில் வந்து சிஎம் பாங் வந்துட்டார். இப்போ ஜான்சனா கையிலையும் ஒரு சாம்பியன்ஷிப், சிஎம் பாங் கையிலையும் ஒரு சாம்பியன்ஷிப். இதுக்கு என்னடா முடிவு எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது வின்ஸ் மெக்மேனை பற்றி நிறைய தப்பான முடிவுகள்லாம் பேசிட்டாரு. சரி, வின்ஸ் மெக்மேன் ஒன்று சொல்லிட்டாரு. என்னன்னா இந்த சாம்பியன் வர்சஸ் சாம்பியன் மேட்ச் நான் சம்மர் ஸ்லாம்ல கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஜான்சனாக்கும் சிஎம் பாங்குக்கும் அகைன் ஒரு ரீமேட்ச் பா, மணி இந்த பேங்க் ரீமேட்ச். இது WWE undisputed championship, win பண்ணுறவங்க ஒரே சாம்பியனாக இருப்பாங்க, WWEல ரெண்டு WWE சாம்பியன்ஷிப்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் சொல்லிட்டாரு.
இதில் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக என் மருமக பிள்ளை ட்ரிபிள் ஹெச் இருப்பாப்புல, அவங்க பார்த்துப்பாரு, நான் இந்த ஸ்டோர்லேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து சிஎம் பங்கை கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண வைக்கணும், அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாரு. உனக்கான நல்ல ஆஃபர் தாரேன், வின்ஸ் மெக்மேன் மாதிரிலாம் இல்லை, நான் நல்ல ஆள், உனக்கான எல்லா பச்சுனியும் தாரேன் அப்படின்னு சொல்றாரு. ஜான்சனாவை காத்து விட்டாரு. ஜான்சனாவும் வின்ஸ் மெக்மன்ட்ட கும்பிடுறாரு, எப்பா முதல்ல நீ அவனை வீழ்த்தப்பாரு, அவன்கிட்ட தோத்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஜான்சனாவும் கேவலப்படுத்துறாங்க. சரி, இப்போ ட்ரிபிள் ஹெச்சோட முயற்சினால சம்மர் ஸ்லாம் நடக்குது. ஜான்சனா கான்ஃபிடண்ட்டாக இருக்கார், நான் மணி இந்த பேங்கில் தோத்தது போல் இந்த தடவை தோக்க மாட்டேன், அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியனை நான் தான் சம்மர் ஸ்லாம் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனா உறுதியாக இருக்கார். ட்ரிபிள் ஹெச்சுக்கு பெரிதும் நம்பிக்கை இல்லை, பட் இருந்தாலும் சரி வின் பண்ணவங்க பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கிறாரு. சம்மர் ஸ்லாமில் John Cena versus CM Punk WWE undisputed championship match நடக்குது. பல திருப்பங்களில் ஜான்சனாக்கு தான் ட்ரிபிள் ஹெச் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்காரு. இது நல்லாவே தெரியுது ட்ரிபிள் சிஎம் பங்குக்கு. ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 ஜி ஷர்ட்டை போட்டு இந்த மேட்ச்சில் சிஎம் பாங்க் வின் பண்ணிட்டாரு. Undisputed WWE champion CM Punk. CM பாங்கை பார்த்த உடனே நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் கையை தூக்கி இவன் தான் வெற்றியாளர் அப்படின்னு காட்டிட்டான். நாமளும் எதிர்பார்த்தோம் ட்ரிபிள் ஹெச் அட்டாக் பண்ணுவாரோ அப்படின்னு. அந்த நேரத்தில் நம்ம ஜான்சனா பக்கம் போகிறாரு. ஜான்சனா சொல்லிட்டார், எப்பா அவனெல்லாம் வீழ்த்த முடியலப்பா, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், என்னால் முடிஞ்சது அவ்வளோதான், நான் முடிஞ்ச அளவுக்கு வின் பண்ண பார்த்தேன், முடியலை, நீ அவன் கூடயே சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனா விலகி போயிட்டார். அவரால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டார். சரி, இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்க் தான் டபிள்யூ சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் கை தூக்கி காட்டுறாரு. அப்போ யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கெவின் நாஷ் வந்து சிஎம் பாங்கை திடீர்னு அட்டாக் பண்ணுறாரு. சரியான அடி, சரியான வார்த்தை. இதற்கெல்லாம் ஆள் நம்ம ட்ரிபிள் ஹெச் தான். ட்ரிபிள் ஹெச் சொல்லி தான் அடிச்சிருக்காரு. கொக்கை போல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நேரத்துக்காக காத்துட்டு இருந்திருக்காரு ஆல்பர்ட் ரியோ. அவர் அப்போ red colour money in the bank WB championship cashing பண்ணுற மணி இந்த பேங்க், அந்த மணி இந்த பேங்கை சம்மர் ஸ்லாம் மெயின் ஈவெண்ட்டுக்கு கொண்டு வந்து சிஎம் பாங்கை கேஷிங் செய்து அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியனாக இருந்த சிஎம் பாங்கை வீழ்த்தி டபிள்யூ சாம்பியன் ஆனார். இதுதாங்க அந்த 2 டபிள்யூ சாம்பியன்ஷிப்போடைய உண்மையான கதை. பிடிச்சிருந்துன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. சிஎம் பாங் ஜான்சனாவோட ஸ்டோரியில் ரெண்டாவது பார்ட் பார்த்துட்டோம். முதல் பார்ட் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.